ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. நம்ம நம்ம சேனலுக்காக ஒரு புதுசாக ஒரு மைக் ஒன்று வாங்கினோம். அந்த மைக் வாங்கினதில் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காடுகள் நம்மளை வச்சு செஞ்சிட்டாங்க. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. காடுகள் டி அதாவது ஒரு டீலர் அப்ரூவ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து அமேசானை பொறுத்தவரை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். காடுகளை பொறுத்தவரை வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா ரிட்டர்ன் பாலிசி, ரீஃபண்ட் பாலிசியில் வந்து பக்காவாக இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஹானர் நைன்ட்டி ஃபோன் ஒன்று நான் வாங்கியிருந்தேன். அந்த ஃபோன் வாங்கும்போது இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஒரு ஐஎம்ஐ நம்பர் இருக்குது, ஃபோனில் இருக்கிறது வேறு ஒரு ஐஎம்ஐ நம்பர். ஆக்சுவலாக இதை வாங்கினப்போ நான் கவனிக்கலை. அந்த ஃபோன் வந்து அதாவது ஹானர் நைனோ ஏதோ ஒரு மாடல்னு நினைக்கிறேன். ஹானர் நைன், அதாவது ஃபைவ் ஜி மாடல் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. நான் ஓகே ஃபைவ் ஜி மாடல் அதுவும் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே தான் ஆக்சுவலாக ஆவரேஜ் பீப்புள் மாதிரி நானும் வந்து அதை வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அது வந்து ஃபுல்லாக அசம்பிள்டு மொபைலு இவங்க வந்து விற்கிறாங்க. அதாவது ஒரு ரெண்டு பிராண்டு அதுக்குள்ளே வந்து கொலாப் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஹானரோட அஃபிஷியல் மொபைல் கிடையாது அது, இவங்க பிராண்ட் கொலாப் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அசம்பிள்டு, ஃபுல்லாகவே அசம்பிள்டு. ஓல்டு மதர் போர்டு எடுத்து அதுக்குள்ளே ஸ்பேர் பார்ட்ஸை மட்டும் எல்லாத்தையும் வாங்கி அசம்பிள் பண்ணி விற்கிறாங்க. அந்த ஃபோன் வந்து ரெண்டு நாளில் அதோட ஸ்பீக்கர் கேட்கல. அதுக்கடுத்து நான் வந்து அதை வந்து ரிட்டர்ன் போடுறேன். ரிட்டர்ன் போடும்போது தான் வந்து ஐஎம்ஐ நம்பர் செக் பண்ணும்போது ஃபோனில் உள்ள ஐஎம்ஐ நம்பரு, பாக்ஸில் உள்ள ஐஎம்ஐ நம்பர் வேறு. இவங்க வந்து ரிட்டர்ன் பாலிசிக்கு இவன் வந்து எவ்வளோ நேக்கா அந்த கம்பெனிக்காரன் வந்து ஒரு விஷயத்த வச்சுருக்காங்கன்னா, ரிட்டர்ன் பாலிசிக்கு வந்து பாக்ஸில் வந்து ஒரு ஐஎம்ஐ நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐஎம்ஐ நம்பர் வந்து ரிட்டர்ன் பாலிசிக்கு இருக்குது. இந்த மொபைலில் இருக்க ஐஎம்ஐ நம்பர் இல்லை. அப்போ வந்து இவங்க செக் பண்ணும்போது மொபைல் ஐஎம்ஐ நம்பர் செக் பண்ணும்போது மொபைலில் இருந்த ஐஎம்ஐ நம்பர் வேறங்கும்போது ரிட்டர்ன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி டெலிவரி ஏஜென்ட் சொல்லிட்டாங்க. நம்ம உடனே அமேசான் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணி அந்த வந்த அதாவது அன்பாக்சிங் மேக்ஸிமம் வீடியோ எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி இந்த இன்றைக்கி இப்போ நம்ம இந்த இதை எடுத்த மாதிரி தான் எடுத்து வச்சுருவேன். இதை எடுத்து வச்சிருந்தோம். வச்சிருந்த வீடியோவை வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்பியிருந்தேன் நான். ஐஎம்ஐ நம்பர் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, நான் ஓப்பன் பாக்ஸ் பண்ணது பாருங்கள், இதே மொபைல் தான் அப்படின்னு சொல்லி எடுத்து அனுப்பிச்சிட்டோம். ஒரு டென் டேஸ் டைம் ஆச்சு. டென் டேஸ் கழித்து நீங்கள் வந்து அந்த ஐஎம்ஐ நம்பர் இல்லாமல் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டோம். உங்களுக்கு ரீஃபண்ட் வேணுனாலும் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படின்னா நான் சொன்னேன், இல்லை அவங்க பிராண்ட் சரியில்லை, இது ஃபுல்லாகவே அசம்பிள்டு மொபைல் மாதிரி தெரியுது, அதனால எனக்கு ரீஃபண்ட் தான் வேணும் அப்படின்னு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பே லேட்டருங்கிற அந்த இதில் தான் போட்டிருந்தேன். அதில் பே லேட்டரில் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா அதுக்கு முன்னாடி வேறு ஒரு மொபைல் ஆர்டர் பண்ணிட்டேன். அது பே லேட்டரில் ரிட்டர்ன் ஆகும், எனக்கு அது ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, இப்போது வந்து ஹோலி லேண்ட் மைக்கு உங்களுக்கு தெரியும், நிறையா யூடியூபர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய மைக்கு ஹோலி லேண்டு. அந்த ஹோலி லேண்டு மைக்கு தான் ஆர்டர் பண்ணோம். அதில் வந்த பஞ்சாயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பாக்சிங்கை வந்து ஃபுல்லாக பாருங்கள், கடைசியில் தான் ட்விஸ்ட்டே இருக்குது.
நண்பர்களே, சீல் ஓப்பனில் இருக்குது. என்ன கர்மத்தை அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியல. கீழே வேறு ஓப்பன் விட்டுட்டாங்க. யூஸ் ப்ராடக்ட் தான் அனுப்பியிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். எஸ், யாரோ யூஸ் பண்ண ப்ராடக்ட்டை தான் அனுப்பியிருக்கானுங்க. ஏழு டியர் பாரு இல்லை. கண்டிப்பாக யூஸ் தான். ஏன்னா இதில் அந்த ஸ்டிக்கர்லாம் இருக்கும். இது யாரோ யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணா ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. நம்ம வேணா வாய்டு ஸ்டிக்கர் எல்லாமே பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வாய்டு ஸ்டிக்கர் ஒன்று வரணும். இந்த இருக்கா, இந்த இடத்துல ஒரு வாய்டு ஸ்டிக்கர் வரணும். அந்த ஸ்டிக்கரில் யூஸ் பண்ணி பார்க்கணும். இது வந்து ஒரு எவிடன்ஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அன்பாக்சிங் நம்ம. ஏன்னா ஐஃபோனுக்குள்ளே தான் இங்கே பாருங்கள், ஃபுல்லி கவர்டு, ஓகேவா? ஆனால் டைக்ஸிக்குள்ளே பாருங்கள், ஓப்பனாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கான தடங்கள் இருக்கிறது. ஓகேவா? இதை வச்சுட்டு ஃபோன் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு ஃபோனில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தா இந்த பேசி பார்ப்போம். ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துறோம். ஒரு மைக்கை திரும்ப உள்ளே போட்டுவோம். இது நல்லா இருக்கு நண்பர்களே. எப்படி பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஹலோ welcome நண்பா. ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. ஓரளவுக்கு நாய்ஸை பூரா ரெடியூஸ் பண்ணது. ஓகே, ப்ராப்ளம் இல்லை. வெளிலாண்டு கம்பெனிங்கிறாங்க. இந்த ரப்ப நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணணுன்னா இதெல்லாம் வேஸ்ட்டு தான். இது எது கொடுத்துருக்காங்க? இது சார்ஜ் இருக்கிற மாதிரி தெரியல, சார்ஜிங் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியல. பட்டு ஓகே நண்பர்களே, ஓகே பாக்ஸுக்குள்ளே வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மருந்துச்சீட்டை பார்த்துருவோம். அந்த மைக்கை ஒட்டுறதுக்கு நிறையா ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஸ்மைலி, பிளாக்கு, ஒயிட்டு அந்த மாதிரி அந்த நாலிலேண்டு இதெல்லாம் மறைச்சிக்கலாம் போல இருக்குது. ஓகே, நிறையா ஸ்டிக்கர்ஸ் போட்டுருக்காங்க. இது வந்து என்னது, பேக்கிங் லிஸ்ட்டு, கேபிளு, இது வரைக்கும் எல்லாமே இப்போ உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. பார்ப்போம். அதுக்காக நம்ம ஒரு வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரிசீவர் ரெண்டு, அந்த நம்ம கேமராவில் கனெக்ட் பண்ணுற கனெக்டர் ஒன்று, you type C connector ஒன்று, லைட்னிங் கனெக்டர் ஒன்று, இது ப்ளஸ் வந்து நெட்டுக்குள்ளே ரோப்பு, அந்த நம்ம நாய்ஸ் ட்ரெடிஷன் ஸ்பாஞ்சு. இப்போ நம்ம அந்த ஃபேனோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா அது இது வரும்போது இதை போட்டுக்கிட்டோம்னா
உங்க அந்த கேனோட சவுண்டை இதுக்கு தடுத்துரும். ஓகேவா?
U S B A to C. A okay, bag வேறு எதை போட்டிருக்காங்க, இருக்கான்னு பார்ப்போம். இந்த தெரியுதா உங்களுக்கு? யாரோ ஓப்பன் பண்ணியிருக்கானுங்க. இதை ஓப்பன் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பல, நமக்கு அப்படியே அனுப்பியிருக்கானுங்க. ஓகே, அமேசான் ஃபஸ்ட்டு பின்னாடி அவன் என்னென்ன அதை எடுத்துகிட்டு வந்துருக்கான்னு தெரியல. சுருக்கு போய் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, நம்ம தாத்தா பாட்டிட்டெல்லாம் இருந்திருப்போம் சுருக்கு பையங்க. அந்த சுருக்கு பையை தான் கொடுத்துருக்காங்க. என்னது ஸ்பாஞ்சு எத்தனை கொடுத்துருக்கான் ஸ்பாஞ்சு? அவன் வாங்கினவன் பயந்து திரும்ப அனுப்பிட்டானா என்னன்னு தெரில. ஒரு ஸ்பாஞ்சு இப்படி இதில் ஒன்று தான் இருக்கு நண்பர்களே. நீங்கள் தான் ஆதாரம். அமேசான் மேலே நான் கேஸ் போட போகிறேன், எங்களோட ஸ்பாஞ்சு இல்லைண்ணா. ஓகே, மேக்னெட் கிட்ஸ் ரெண்டு. ஆ, இதை பிரிச்சிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? இதை பிரிச்சிருக்கானுங்க. ஓகே, இந்த ரோப்ஸு, மேக்னெட்டிக் ரோப்ஸு கழுத்தில் போதாது. என்ன அவ்வளோ லாங்காக இருக்கும். ஓகே, பார்ப்போம்.
வைக்கிறோமா? இதுவும் ஓப்பனில் தான் இருக்குது, நான் பிரிக்கவே இல்லை.
அதையும் பார்த்துட்டாங்க. யூஸ்டு பீஸ் அன்னைக்கு நம்மள்ட்ட விளாட்றாங்க.
ஒரு ஒருத்தன் ஆர்டர் பண்ணிட்டான்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறக்காக ஆர்டர் பண்ணிட்டான். யூஸ்டு பீஸ் அனுப்பி இப்படி விளாண்டா என்ன இருக்கான்னு தெரியல.
ஓகே, இன்னொரு ஸ்பாஞ்சி வாங்கின ஸ்பாஞ்சை ஓப்பனே பண்ணல நண்பர்களே. நம்ம தான் ஓப்பன் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். கேபிள்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தான் பார்க்கணும். அதுதான் மெயின் நமக்கு. மைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்கினோம் சும்மா ஆட்டோ போட்டு விளாண்டுருக்கானா இல்லைன்னு தெரியல. ஓகே, இது வந்து
கேமரா செலக்ட் பை, ஓகேவா? இது அவங்க சொன்னது அந்த type A to type C.
வேறு எதுவும் பின்னு சொல்லியிருக்கானுங்களா? பேக் கிளிப்பு, மேக்னெட்டு. ஓகே, வேறு எதையும் எடுக்கலாம் நண்பர்களே.
வாங்கினவன் ஜென்யூனாக பண்ணியிருக்கான். எல்லாத்தையும் உள்ளே வச்சு திரும்ப அனுப்பியிருக்கான் போல இருக்குது. கொஞ்சத்தை எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒர்க் எதுவும் ஒர்க் ஆகணும் தேவைப்படலங்க ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன் ரிட்டர்ன் அனுப்பி தான் புண்ணியவானே, நல்ல வேலை அப்படியே ரிட்டர்ன் அனுப்புனேன், எதையும் தூக்காமல். தூக்கிட்டு ரிட்டர்ன் அனுப்பியிருந்தனால எங்கிட்ட எதுவும் வாங்க முடியாது. ஓகே, இதுதான் அந்த கழுத்தில் போடுறது நண்பர்களே.
கழுத்தில் போட்டு மைக்கை இது பண்ணுறது. இது வந்து கிளிப்பு, மேக்னெட் பண்ணி கிளிப் பண்ணுறது. ரெண்டு நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, விண்டு ரெடியூஸ் பண்ணுறதுக்குள்ள ஸ்பாஞ்சு.
இதை வச்சு நம்ம இது பண்ணும்போது விண்டை வந்து இது சப்போர்ட் பண்ணி தடுத்துரும். ஓகேவா? பேக்ரவுண்ட் நாய்ஸை வந்து நாய்ஸ் ரெடியூஷன் சப்போர்ட் பண்ணணும்னா விண்டை வந்து இது ரெடியூஸ் செய்யும்.
இப்போ குருத்து பைய பொறுக்கியாச்சு. ஓகே, இப்போ என்ன செய்யலாம்? எடுத்ததெல்லாம் உள்ளே வைக்கணும்ல, உள்ள வச்சு கீழே போர் பண்ணிட்டு
எலிமர் வச்சுட்டு அதை எடுத்த இடத்துல வைக்கணும். லாஸ்ட்டாக இந்த மைக்கு நண்பர்களே, இதில் மட்டும் சார்ஜ் ஏறுதா இல்லை இதில் சார்ஜ் ஏறாமல் இருக்கான்னு எனக்கு தெரியலை. இப்போ நான் வெளியில் எடுத்தால் ஆன் ஆகுது, உள்ளே வைக்கும்போது ஆஃப் ஆகுதுங்கும்போது கண்டிப்பாக சார்ஜு
ஏறிக்கிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது வெளியில் இருக்கும்போது இதாகுது, உள்ளே வைக்கும்போது க்ரீன் ஆகுது. அப்படிங்கும்போது இதில் சார்ஜ் ஒரு வேளை நம்ம யூஸ் பண்ணதுனால இறங்குனதுனால ஏறிக்கிட்டு இருக்கான்னு தெரியலை. இது என்ன விஷயம்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
விற்கிற ஆப் இருக்கும், அந்த ஆப்பில் பார்த்தா தெரியும். மேக்ஸிமம் நம்ம சிங்கிள் மைக் தான் யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கும்போது ரெண்டு மைக் வேணும்ல.
இதை யூஸ் பண்ணி பார்க்குறோம் இருக்கு. அது வேறு ஒருத்தர் ரிட்டன் அனுப்பிச்சிருக்காங்கன்னா எதுவும் வில்லங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதனால் செக் பண்ணி பார்த்தோம். உங்கள் அண்ணன் சாம்சங் வந்துட்டாப்புல. ஆ ஓகே, இது கனெக்ட் ஆயிடுச்சு, க்ரீன் லைட் ஆயிடுச்சு பாருங்க.
ஹாய் ஹலோ welcome நண்பா, இது உங்கள் யூடியூப் சேனல்.
வாங்க பார்க்கலாம்.
பார்த்தோம். ஓகே, ஓவரால் ஹோலிலேண்டு மைக்கு ஓகே தான். வெளியில் எடுத்தானோ ஒத்தாவது உள்ளே வைக்கும்போது க்ரீன் லைட் எரியுது. பட் இதில் க்ரீன் லைட் எரியலையே, அதான ஒரு டவுட்டு எனக்கு. நண்பர்களே, இதான் ஹோலிலேண்டோட ஆப்பு. ரெக்கார்டிங் ஆகிட்டு. ஆ ஓகே, இதான் ஆப்பு. ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு மனக்காரில்லைங்க, என்ன இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் விடுவேன் நான். யூஎஸ்பி கனெக்டிவிட்டியில் போட்டுட்டு okay, hello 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 hello, mic two இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ஓகேவா, இதை உள்ள வச்சுருவோம். இப்போ இது மைக் ஒன்று, மைக் ஒன்று த தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குங்க இதுலையா. Hello hello hello,
இப்போ விஷயம் என்னன்னு தெரிஞ்சு வச்சு, விஷயம் என்னென்னா இந்த இதில் ஒரு பின்னும் உடஞ்சிருக்கு, உள்ளே அமுங்கி இருக்கு, அதனால் சார்ஜ் ஏற மாட்டேங்குது.
ஓகே, அதை பார்த்துட்டு நம்ம என்னென்னு முடிவு பண்ணிக்கிறோம். அமேசானுக்கு ரிட்டர்ன் பண்ணாலும் ரிட்டர்ன் பண்ணணும். நம்ம இங்கே பாருங்கள், உங்கள் ப்ராடக்டில் அந்த பின்னு ஒரு பின்னு மட்டும் உள்ளே போயிருக்கு பாருங்க.